Hi, welcome to our channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ராகி சேமியாவில் புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சேமியா எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணியில் ஒரு நிமிஷத்துக்குள்ளே கழுவி எடுத்துருங்க. நல்லா கழுவி எடுத்துருங்க. அதுக்கு மேலே வச்சுருந்தீங்கன்னா அது கரைஞ்சிடும். எடுத்து கழுவி எடுத்ததுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் எப்போ நம்ம இட்லிக்கு எவ்வளோ தண்ணி வைப்போமோ அதே அளவு வச்சு வேக வைங்க. அதுவும் 5 மினிட்ஸ்லேருந்து 10 மினிட்ஸ்க்குள்ளே வேக வச்சு எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறமா
10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1, 0.
10 மினிட்ஸ் ஆயிடுச்சு, வெந்துடுச்சு. தண்ணி தெளித்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு 2லேருந்து 3 ஸ்பூன் உங்களுக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறதுக்கு அப்புறமா 1 ஸ்பூன் அல்லது 1.5 ஸ்பூன் உங்களுக்கு தேவையான அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இன்னும் இஷ்டம் இருந்ததுன்னா நெய்யில் வறுத்து முந்திரி திராட்சை அதை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு பரிமாறுங்க. டேஸ்டியான ஹெல்த்தியான ராகி சேமியா புட்டு ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். கீப் வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you want to play tough and want to hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you want to play tough and want to hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you want to play tough and want to hate this, I'll always show up and make a statement. Everything I do so instinctive and so passionate. Every word I move so descriptive like an adjective. I got a vendetta against people who patented being negative when you should be getting after it. I got facts over facts over tracks, this and that. Spitting slow, spitting fast. I could roast, I could gas. Think I'm okay at last, but I don't know if that can erase all the past and the pettiness.